ஓம் நமோ நாராயணாய நமக. லோகாத்யக்ஷ சுராத்யக்ஷோ தர்மாத்யக்ஷ கிருதாகிருதக சதுராத்மா சதுர்வியூகஸ் சதுர்தம்ஷ்டச்சதுர்புஜக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக. நாம் இன்றைக்கு பார்க்க போகும் திருநாமம் 141வது திருநாமம் சதுர்தம்ஷ்டக. அது என்ன சொல்லும் முறை பார்த்தா நான்கு விதமான விசேஷ பற்களை கொண்டவர் யாருன்னு நமக்கு தெரியும். சொல்லும் முறை சதுர்தம்ஷ்டாய நமக. இந்த சதுர்தம்ஷ்டாய நமகத்தினுடைய எம்பெருமானுடைய பெருமைகளையும் அவருடைய கதைகளையும் பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை கேளுங்கள். அதாவது முந்தைய காலத்தில் யுகத்திலலாம் பாண்டிய நாட்டில் விஷ்ணுபுரம் என்ற ஒரு ஊரில் அதாவது மல்லிகை பல்லவர் என்று பெயருடன் திருமால் கோயில் கொண்டிருந்தாராம். அந்த பெயருடன் ஒரு திருமால் கோயிலில் இருந்தாராம். அவரது பற்கள் மல்லிகைப்பூ போல் அழகாக மென்மையாக இருந்தமையால் இப்பெயர் ஏற்பட்டதாம். அதனால் விஷ்ணுசித்த பட்டர் என்ன செஞ்சார் தெரியுமா? நம்ம அர்ச்சகர் அந்த பெருமாளுக்கு பேரன்போடு தினசரி பூஜைகளையும் செய்து வந்தாராம். ஊரார் பெருமாளுக்கு பழங்களை எல்லாம் சமர்ப்பித்தார்களாம். அவர்கள் தோலை எல்லாம், ஏன்னா பல்லு மல்லிகைப்பூ மாதிரி இருக்குன்றதுனால தோலை எல்லாம் உரித்துட்டு உள்ளிருக்கும் பழத்தை மட்டும் நிவேதானம் செய்தாராம். அதாவது படைச்சாராம் அந்த அர்ச்சகர். பெருமாள் மல்லிகைப்பூ போல மென்மையான பற்களை உடையவராக இருப்பதால் கடுமையான பொருட்கள் அவரால் கடிக்க முடியாது என்று பக்தியுடன் கூறுவார் அந்த அர்ச்சகர். கொட்டைப்பாக்கும் வெற்றிலையை சமர்ப்பித்தால் கூட அவற்றை அரைத்து பொடியாக்கி நன்கு பெருமாளுக்கு நன்கு அதை நல்லா அப்படியே நல்லா பொடியாக்கி தான் பெருமாளுக்கு சமர்ப்பிச்சார்களாம். அவ்வூரில் உள்ள விவசாயிகள் தை மாதம் அறுவடை ஆன உடனே என்ன செஞ்சாங்கன்னா கரும்பு குச்சியெல்லாம் எடுத்துக்கிட்டு பெருமாளுக்கு சமர்ப்பிப்பதற்காக எடுத்து வந்தார். அப்போது ஊரார் சிலர் அவரிடம், நம் ஊர் அர்ச்சகர் கனிகளையே தோலை உரித்து தான் பெருமாளுக்கு நிவேதானம் செய்வாராம், கரும்புகளை நிவேதானம் செய்ய மாட்டார். இத்தகைய கரும்புகளை உண்டால் பெருமானுக்கு பல்வலிக்கும் என்று கூறுவாராம். உங்களை கோவிலுக்குள்ளே அனுமதிக்க மாட்டார் என்றார்களாம். அவங்க விவசாயி உள்ள கோவிலுக்குள்ளே எடுத்துகிட்டு போனோம்னா மற்றவங்கெல்லாம் இப்படி சொன்னாங்களாம். உடனே ஆனால் பெருமாள் மேல் அசைக்க முடியாத பக்தி கொண்டவன் விவசாயி, நாங்கள் கொடுப்பதை பெருமாள் நிச்சயம் ஏற்றுக்கொள்வார் என்று சொல்லிவிட்டு கரும்புகளுடன் கோவிலை நோக்கி சென்றார்கள்.
அப்போது விஷ்ணுசித்த பட்டர் கோவிலில் இல்லை. திருப்பல் பட்டர் என்று வேறொரு அர்ச்சகர் இருந்தார். அவர் இன்னொரு அர்ச்சகர் இல்லாமல் இவர் இருந்தாராம். கரும்பு களிகளுடன் வந்த விவசாயிகளை, சுவாமி, தாங்கள் புதிய அர்ச்சகரா? எப்பொழுது இங்கு பூஜை செய்யும் அர்ச்சகர் என்று வரவில்லையா என்று கேட்டார்கள். அதற்கு திருப்பல் பட்டர், அவர் தான் திருப்பல் பட்டர், அவர் இன்று சங்கராந்தி தர்ப்பணம் செய்வதற்காக சென்றுள்ளார். அவருக்கு பதிலாக நான் தான் இன்று பூஜை செய்கிறேன் என்றாராம். விவசாயிகள் கொண்டு வந்த அனைத்து கரும்புகளையும் வாங்கி பெருமாளுக்கு நிவேதானம் செய்தார் திருப்பல் பட்டர். விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் கோவிலை விட்டு வெளியே வரும்போது வெளியே வரும் வேளையில் விஷ்ணுசித்த பட்டர் வந்து விஷ்ணுசித்த பட்டர் என்ன செஞ்சார்னா, கோவிலுக்குள்ளே நுழைந்தாராம். யார்? அவர் ஃபஸ்ட்டு முதல்ல இருந்த குருக்கள். விவசாயியின் கையில் கரும்பு களிகளை பார்த்துவிட்டு, இவற்றை ஏன் கோயிலுக்கு கொண்டு வந்தீர்கள் என்று கேட்டாராம். இந்த வருடம் நாங்கள் அறுவடை செய்த கரும்புகளை பெருமாளுக்கு சமர்ப்பிக்க வந்தோம் ஐயா. புதிய அர்ச்சகர் இவற்றை பெருமாளுக்கு நிவேதானம் செய்தார். மிக்க மகிழ்ச்சி என்றாராம் விவசாயி. வியந்து போன விஷ்ணுசித்த பட்டர், யார் அந்த புதிய அர்ச்சகர்? நான் கோவிலை பூட்டிவிட்டுத்தானே தர்ப்பணம் செய்ய வந்தேன். அதற்கு தெரியாமல் கோவிலுக்குள் நுழைந்து புதிய அர்ச்சகர் யார் என்று கேட்டுக்கொண்டே கோவிலுக்குள் வேகமாக நுழைந்தாராம் விஷ்ணுசித்த பட்டர். உன்னை திருப்பல் பட்டரை பார்த்து, யாரப்பா நீ, கோவிலுக்குள் எப்படி நுழைந்தாய் என்று கேட்ட விஷ்ணுசித்த பட்டர் திருப்பல் பட்டரிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. ஒரு விவசாயி கையிலிருந்த கரும்பை பிடுங்கி, இந்த கரும்பை கடித்தால் பெருமாளுக்கு வலிக்காதா என்று கேட்டாராம் விஷ்ணுசித்த பட்டர். அப்போது அந்த கரும்பில் 4 பற்கள் பதிந்திருப்பதை அவர் கண்டாராம். சுவாமி, இத்தகைய பக்தர்கள் சமர்ப்பிக்கும் கரும்பை உண்பதற்காகவே தனது மேல்பல் வரிசையில் 4 வலிமை உள்ள பற்களையும் கொண்டிருக்கிறாரே பெருமாள், அது உங்களுக்கு தெரியாதா? ராமாயணத்திற்கூட சதுர்தசம வதக சதுர்தம்ஷ்ட சதுர்கதிகி என்று இப்பற்களை பற்றி வால்மீகி கூறியுள்ளாரே என்று சொன்னாராம் திருப்பல் பட்டர். கருவறைக்குள் சென்று மறைந்து விட்டாராம். விவசாயிகள் பெருமாள் மேல் கொண்ட பக்தியை தனக்கு உணர்த்துவதற்காகவே பெருமாள் திருப்பல் பட்டராக வந்ததையும் தான் உண்டதற்கு அடையாளமாக தனது 4 பற்களையும் ஒவ்வொரு கரும்பிலும் பெருமாள் பதித்திருப்பதையும் உணர்ந்தாராம். யாரு? விஷ்ணுசித்த பட்டர். இவ்வாறு மெய்யடியர்கள் பக்தியுடன் சமர்ப்பிக்கும் கடினமான பொருட்களை உண்டு அவர்களை மகிழ்விப்பதற்காகவே 4 சிறப்பு பற்களை விளங்கும் திருமால் சதுர்தம்ஸ்ட்ரா என்று அழைக்கப்படுகிறது. சதுர்தம்ஸ்ட்ரா என்று அழைக்கப்படுகிறது. சதுர் என்றால் 4, தம்ஸ்ட்ரம் என்றால் பல். அதனால் சதுர்தம்ஷ்ட்ரக என்பதே. சகஸ்ரநாமத்தில் 141வது திருநாமமாக சதுர்தம்ஷ்ட்ராய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு பல் சம்பந்தப்பட்ட நோயை அனைத்தும் நீக்கி ஆரோக்கியமான அழகான பற்களோடு விளங்க திருமால் அருள் புரிவார். எப்படியெல்லாம் இருக்குது பாருங்கள் கதைகள், எவ்வளோ அழகாக எழுதியிருக்கிறாங்க பாருங்கள், ஒவ்வொருத்தவங்களும் வர்ணிச்சு. அதான் இந்த வந்து நம்ம சதுர்தம்ஷ்ட்ராய நமக அப்படின்னு சொல்லியிருந்தோம்னா இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பிரித்து ஒரு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு நாமத்தை எடுத்து அதுக்கு ஒவ்வொரு கதைகளையும் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்குறதுக்கும் நம்ம வந்து பார்க்குறதுக்கும் கொடுத்து வச்சுருக்கணுமா. அதான் அதனால் தயவு செய்து இதெல்லாம் கேட்டுக்கங்க. ஒரு பல்லு வலியே பிள்ளைங்களுக்கு வந்துருச்சுன்னா சதுர்த்தம்ஷ்டாய நமக, சதுர்த்தம்ஷ்டாய நமக, சதுர்த்தம்ஷ்டாய நமகன்னு பெருமாளை நினச்சி நாம் சொன்னோமானால் நமக்கு நல்வழி கிடைக்கும். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.